இதோ எனக்கு ஒரு நோய், எனக்கு ஒரு வருத்தம், ஒரு பிரச்சனை, தீர முக்க முடியாது, தொடர்ந்து நோயோடு இருக்கிறேன். அன்புக்குரியவர்களே, என் மனைவிக்கு ஒரு பிரச்சனை, என் நம்பிக்கை என்ன? وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ. நான் நோயுற்றால் என் ரப்பு தான் என்னை குணப்படுத்த வேண்டும் என்பதுதானே நம்பிக்கை. அல்லாஹும்ம ரப்பன் நாஸ் அத்ஹிபில் பாஸ் வஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக். ஒட்டுமொத்த உலகமும் சேர்ந்து, ஒட்டுமொத்த வைத்திய உலகமும் சேர்ந்து எல்லா விதமான மருந்துகளையும் ஆய்வுகளையும் கண்டுபிடிப்புகளையும் கொண்டு வந்து கொட்டி என் மனைவிக்கோ என் பிள்ளைக்கோ எனக்கோ ஆரோக்கியத்தின் ஒட்டுமொத்த வழிகளை காட்டினாலும் என் ரப்பு எனக்கு ஆரோக்கியம் அளிக்கவில்லை என்றால் லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக், அல்லாஹ்வுடைய ஆரோக்கியத்தை தவிர இந்த பூமியில் ஆரோக்கியமே கிடையாது என்று நம்புகிற ஈமானிய உறவுகளே, உள்ளத்தில் கை வைத்து சொல்லுங்களேன். எனக்கு ஒரு வருத்தம் ஏற்படுகிற பொழுதோ என் வீட்டின் முசல்லாவை அல்லது என் பள்ளியின் ஒரு மூலையில் வந்திருந்து இரண்டு ரக்காத்துக்கள் அல்லாஹுக்காக நான் தொழுது விட்டு, யா அல்லாஹ், இது நீ விட்ட நோய் யா அல்லாஹ், இது நீ விட்ட பிரச்சனை யா அல்லாஹ், உன்னை தவிர எனக்கு இந்த பிரச்சனையை தீர்ப்பவர்கள் எவருமே கிடையாது யா அல்லாஹ், நான் முயற்சிகளை செய்கிறேன் ரஹ்மானே, நீ தான் தீர்ப்பை தர வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் கெஞ்சி விட்டு வைத்தியசாலைக்கு போனவர்கள் எத்தனை பேர் சகோதரர்கள் இந்த சபையில் இருப்போம்? எத்தனை பேர் சகோதரர்களை இந்த சபையில் இருப்போம்? ஏன் அல்லாஹ் ஆரோக்கியம் தரமாட்டானா? இந்த வைத்தியர்களை நம்புகிற அல்லாஹ் கொடுத்த அறிவின் ஒரு துளியை வைத்துக் கொண்டு உலகின் படித்து வளர்ந்திருக்கிறோம் என்று சொல்லுகிற ஆய்வாளர்களையும் வைத்தியர்களையும் நம்புகிற எனக்கு ஒட்டுமொத்த அறிவின் சொந்தக்காரனாக இருக்கிற அல்லாஹுவை நம்ப முடியவில்லையே, அல்லாஹுவை நம்ப முடியவில்லையே. ஏன் சகோதரர்களே என் ஈமான் இப்படி போய்க் கொண்டிருக்கிறது? அன்புக்குரிய சகோதரர்களே, பிரார்த்தனைகள் இருக்கின்றனவே, நான் நிறைய கேட்டிருக்கிறேன், நிறைய கேட்டிருக்கிறேன், ஏன் எனக்கு அவைகள் ஒப்புக்கொள்ளப்படவில்லை என்கிற ஒரு வகையான சிந்தனை எங்களுடைய உள்ளத்தில் இருக்கும். நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டிருப்போம், குடும்பத்திற்குள் சிக்கல்களை எதிர்கொண்டிருப்போம், கேட்டிருப்போம். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பிரார்த்தனைகளில் உண்மை இருக்குமாக இருந்தால், இஹ்லாஸ் இருக்குமாக இருந்தால், அல்லாஹுக்காக மட்டும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான் என்கிற நம்பிக்கையோடு நீங்கள் கேட்டிருந்தால் நிச்சயமாக சத்தியமாக வல்லாஹி சும்ம வல்லாஹி சும்ம வல்லாஹி உங்களுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரித்தே தீருவான். ஏனென்றால் ரப்பு சொல்லிவிட்டான், உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னிடத்தில் கேளுங்கள் நான் நிறைவேற்றி தருவேன் என்று சொல்லிவிட்டான். இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மீஆத். நிச்சயமாக அல்லாஹ் ஒரு காலமும் வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டான். மனிதர்களை போன்றவன் அல்ல ரப்பு, மனிதர்களை போன்றவன் அல்ல ரப்பு. இன்று ஒரு வார்த்தை, நாளை ஒரு வார்த்தை, அல்லாஹுக்கு தெரியாது. அவன் வாக்களித்தால் அது நடந்தே தீரும். ஆனால் அன்புக்குரியவர்களே, அவன் எஜமானன், அவன் எஜமானன். அல் மலிகுல் குத்தூசு ஸலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பாருல் முத்தகப்பிர். அவன் ஆட்சியாளன், அவன் கண்ணியத்துக்குரியவன், அவன் அதிகாரம் மிக்கவன், அவன் பெருமைக்குரியவன். அவன் எப்பொழுது எதை செய்ய வேண்டும் என்கிற அதிகாரம் அவனுடைய கையில் இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, பிரச்சனைகளையும் தேவைகளையும் அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிற பொழுது தீர்வையும் நீங்கள் சொல்லாதீர்கள். உங்களுக்கு அல்லாஹ் தீர்வு தருகிற பொழுது உங்களுடைய நம்பிக்கை உறுதியாக இருந்தால் நீங்கள் கேட்டதை விட மிக கண்ணியமான தீர்வை அல்லாஹ் தருவான். அன்புக்குரியவர்களே, இது அல்லாஹ்வுடைய சுன்னா.